தொப்புல முத்தம் கொடுக்குற மாதிரி அப்படின்னு நீங்க எடுப்பீங்க, அதை நாங்க பார்க்கணும்.
இல்ல இல்ல அவங்களுக்கு தொப்புல முத்து முத்தா உங்களுக்கு என்ன வலிக்குதாங்க? எனக்கு வந்து
ஆனா இதே மாதிரி கட்டி பூச்சி வீடியோஸ் பண்ணுவேன், தொப்புல முத்தம் கொடுப்பேன், இப்படிதான் உனக்கு தெரியும்ல.
அவங்க கூட சொன்னா கொடுக்க வேண்டியது பின்ன வாரான்னு சொன்னா அவங்க என்ன நினைப்பாங்க? என்ன இந்த நாயில இருந்து பெரிய சைஸ் பாடியா ஜெட்டி எல்லாம் வாங்கி வந்து உங்களுக்கு கொடுக்குறேன்.
நீ வாயில வந்து குத்துல போடணுன்ற அவசியம் இருக்கு.
இல்ல
வாடாடா நாயே.
இல்ல மேடம், உங்க சைஸ்க்கு வந்து இந்தியாவில கிடைக்காது மேடம்.
தப்பான வீடியோஸ் போடுறவங்க அவங்க மேலதான் உங்க கண்ணோக்கும் போது அது எப்படி
அவங்களுக்கு கொஞ்சம் சைஸ் பெருசாகுது, ஒருத்தருக்கு சைஸ் சின்னதாகுது, அதனால அவங்க அவங்கள பார்த்து போறேன்.
இவ்வளவு கேவலமானவங்க கிட்டயே அவங்க கிட்ட போறதுக்கே நல்லா கொஞ்சம் ஒரு சாதனை பண்றாங்க. அவங்க கூட தொப்புல உள்ள போய் முத்தம் கொடுப்பேன்.
முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற உன் மனைவி கங்கா வெப்பா.
எனக்கும் கோவம் வரும், நானும் அசிங்கமா பேச முடியும்.
ஆ
நான் முத்த முத்த உனக்கு நான் எரியுதா, இல்ல குத்துதா, இல்ல குழாயுதா, நோண்டுதா, இல்ல நோண்டுதா, பழுதா, போந்தா?
ஆமா எனக்கு ஆ ஆமா.
மேடம் அழாதீங்க மேடம்.
இன்னைக்கு வந்து நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம், யாரை பத்தி பேச போறோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து எதிர்பார்த்தே இருக்க மாட்டீங்க. இது எப்படி போய் முடியும்னு தெரியல. இவர் எதுக்காக இங்க வந்திருக்காருன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், உங்க பேரு?
என் பேர் நித்யானந்தா. நான் மக்கள் எனக்கு வந்து பேர் வச்சது bucket mama.
அது எப்படி bucket mama ன்னு எதுக்கு உங்களுக்கு பேர் வச்சாங்க?
bucket mama ன்னு எதுக்கு பேர் வச்சாங்கன்னு தெரியாது. ஆனா அவங்க கூப்பிடுறது bucket mama. நானும் போய் கேட்டேன், எதுக்கு என்ன bucket mama ன்னு கூப்பிடுறீங்கன்னா, நான் வீடியோஸ் பண்ணும்போது ஓன் வாய்ஸ் போடும்போது எதனா ஒன்று வச்சு நம்ம பொருள் வச்சு எதனா வீடியோஸ் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லும்போது பக்கத்தில் எனக்கு எந்த பொருளும் கிடைக்கல. பக்கெட் தான் இருந்தது. தலைமையில கவுத்து வச்சுட்டு ஆடிக்கிட்டே இருந்தேன். தலைமையில அப்படி கவுத்துட்டு டான்ஸ் எல்லாம் ஆடிக்கிட்டே இருந்தேன்.
ஓகே.
அதுலேருந்து அவங்க எல்லாமே bucket mama bucket mama ன்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. எனக்கு அது வந்து கெட்ட பேராக எனக்கு தெரியல, அது எனக்கு வந்து சந்தோஷமா இருந்தது.
ம்
எனக்கு bucket mama ன்றது ஒரு கெட்ட வார்த்தை கிடையாது இல்ல, bucket mama அப்படின்னு சொல்றாங்க அப்படின்றது அது bucket mama நான் ஏத்துக்கிட்டேன்.
ம் gp muthu வந்து இப்போ ஒரு அளவுக்கு பிளாட்ஃபார்ம்ல கம்மி ஆயிட்டாரு. கம்மி ஆயிட்டு அவர் நேத்து ஒரு வீடியோஸ் போட்டிருக்காரு, அவ்வளவு ஒரு ஆபாசமான ஒரு வீடியோ. ஏன் உங்களுக்கு வேற வேலையே இல்லையா? ஆபாசமா பண்ணாதான் நீங்களாம் ஃபேமஸ் ஆவீங்களா?
இல்லைங்க, gp muthu வீடியோ போட்டாருன்னா அவரு எடுத்து வந்து இந்த சேனல் பெஸ்ட் அண்ட் கியூவா, இந்த சேனலு நல்ல சேனல் தான், நல்ல மாதிரி நல்ல வீடியோஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. நீங்க gp muthu வர வச்சு நேற்று மட்டும் ஏன் ஆபாச வீடியோ போட்டீங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்கணும்.
ஏய்யா, நான் சரியா பேசுறேனா?
ஸ்ட்ரைட்டா வந்து bucket mama ன்னு யாருன்னா ஒருத்தர் இழிச்ச வாங்கிட்டு வந்து இந்த சேனலை வச்சுக்கின்னு நீங்க என்ன கேட்கக்கூடாது, புரியுதா?
அப்படி இல்ல.
நீங்க gp muthu நேரா போன் போட்டு கேளுங்க.
இப்ப திவ்யா வந்து கண்டென்ட் பண்ற இடத்துல வந்து ரெண்டு குழந்தைகளை பாலியல் ரீதியா துன்புறுத்தி அந்த ஆதாரங்கள் ப்ரூஃப் எல்லாம் நிரூபிக்கப்பட்டு அவங்க அந்த தண்டனையை இப்ப அனுபவிக்கிறாங்க, சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப ஒரு கேமரா முன்னாடி நீங்க இருக்கு இருந்திருக்கீங்க. அப்ப கேமரா மறைவுல உங்களோட ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருந்திருக்கும்?
இது என்னடா கதையாகுது? நல்லா யாருமா உன்னை கேள்வி கேட்க விட்டுது அந்த சேனல்ல இருந்து? யாருமா அந்த ஓனரு? நல்லா கேள்வி கேட்குறியா? நான் எந்த வந்து வீடியோ போட்டாங்க கூட நின்று என்ன கூட வீடியோ எடுத்துக்கினாங்க போனாங்க. அதுக்கு என்ன கூட வந்து நடிச்சாங்களா? தாவணியை பிடிச்சிக்கிட்டு பின்னாடியே போயிட்டு குழந்தைங்களை ரேப் பண்றாங்களா அப்படின்னு கண்காணிக்கிறது ஏன் வேலை கிடையாது. ஏன் சொல்றேன்னா இந்த வார்த்தையை, அவங்க வந்தாங்க வீடியோஸ் பண்ணிட்டு அவங்க போயிட்டாங்க. ம்
நீங்க இவ்வளவு பேசுறீங்க. இப்ப இப்போ நீங்க போய் டெஸ்ட் எடுத்தேன்னு சொன்னீங்களா, உங்களுக்கும் ஒரு டவுட் இருந்து தானே நீங்க அப்ப அவ கூட ஒன்னா உடலுறவு கொள்ளாம எப்படி உங்களுக்கு அந்த டவுட் வந்து நீங்க போய் அந்த டெஸ்ட் எடுத்தீங்க?
பயப்பிடிச்சிட்டான்.
ஏன் உங்களை மூளையா இருக்காத யாருன்னா சொல்லி கொடுத்தாங்களா இந்த வார்த்தையை? நான் என் கம்பெனிக்காக மெடிக்கல் போட்டாங்க, நான் போய் டெஸ்ட் எடுத்துட்டு வந்தேன். இந்த அம்மா கூட போய் படுத்த படுத்துட்டு போயிட்டு டெஸ்ட் எடுத்துட்டு வரல.
ஏங்க தொப்புல முத்தம் குத்துக்கிறீங்க,
தொப்புல முத்தம் முத்தம் எய்ட்ஸ் வந்துருன்னு சொன்னாங்களா உங்கள்கிட்ட? அங்க கீழே கூட முத்தம் கொடுக்கலாங்க, எய்ட்ஸ் வராதுங்க.
முத்தம் குத்துட்டு எவளாச்சும் ஒருத்தி பைத்தியம் மாதிரி ஆடி இருப்பா, அவளை கூப்பிட்டு வீடியோஸ் எடுப்பீங்க, அவ கூட வந்து நீங்க ஃபர்ஸ்ட் நைட் வீடியோ போடுவீங்க. அதுவும் வந்து எப்படின்னா தொப்புல முத்தம் கொடுக்குற மாதிரி அப்படின்னு நீங்க எடுப்பீங்க, அதை நாங்க பார்க்கணும்.
இல்ல இல்ல அவங்களுக்கு தொப்புல முத்தம் கொடுத்தா உங்களுக்கு என்ன வலிக்குதாங்க? ஆஹ் தொப்புல அவங்களுக்கு முத்தம் கொடுக்குறது என் வாய், அவங்களுக்கு தொப்புளு அவங்களுக்கு வலிக்குது, உங்களுக்கு ஏன் வலிக்குது?
அப்படி இல்ல சார். சார் இப்போ வந்து நீங்க தொப்புல போய் முத்தம் கொடுத்தேன்னு சொல்றீங்கல்ல, அந்த தொப்புல முத்தம் கொடுக்கறது வந்து நீங்க எதுக்கு கேமரா முன்னாடியும் மீடியா முன்னாடியும் நீங்க கொடுக்குறீங்க?
தொப்புல முத்தம் முத்தம் நீங்க பாத்தீங்களா?
நான் பார்த்தேங்க. நான் அந்த வீடியோஸ்
வீடியோஸ் வேணா, லைக் வேணா, அசிங்கமா கமெண்ட் போடா, புறம்போக்கு நாய் எச்சக்கல்ல புறம்போக்கு இப்படியெல்லாம் வீடியோ போறேன்ட்டு கமெண்ட் போட்டு பிளாக் பண்ணிட்டு போயின்னே இருக்கணும்.
ம்
லைக் போட்டு சிரிச்சிட்டு லைக் போட்டு சூப்பர் வீடியோஸ்ன்ட்டு கமெண்ட் பண்ணக்கூடாது, புரியுதா?
ம் ம் அப்படின்னா கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க உங்களுக்குன்னு சொல்லிட்டு உங்க ம் ம்
அந்த கொஞ்சம் பேருக்கு தாங்க வீடியோஸ் பண்றேன். தொப்புள்ள முத்தம் கொடுக்குறேன், காலில் முத்தம் கொடுக்குறேன், அப்படியே முத்தம் கொடுத்துக்கினே போறேன்.
பொறுக்கி பேடா, பொறுக்கிடா நீ.
ஃபுல்லா மேலே ஏறி முத்தம் குத்துன்னு இது வரைக்கும் போயிட்டேன். என்ன இப்ப உங்களுக்கு பிரச்சனை?
பாருங்க, இந்த மாதிரி கொஸ்டின் ராங் கொஸ்டின் தான் நீங்க என்ன கேக்குறாலும் நீங்க வச்சுக்காதீங்க, ஓகேவா? நான் ஒரு paper ID paper ID இருந்து தான் இந்த இடத்துல விஜய் வந்து உட்கார்ந்து இருக்கேன். நீங்க வந்து என்கிட்ட இவ்வளவு அன்டீசென்ட்டா பேசுறது I don't like this. எனக்கு இது பிடிக்கல சுத்தமா நீங்க பேசுறது.
இது போய் அங்கங்கன்னா அரசியல்வாதி யாருக்குன்னா பேசுற அவார்டு கொடுப்பாங்க. என்கிட்ட வந்து பேசுனா நான் அவார்டை தூக்கி கொடுப்பாங்க உனக்கு. நான் வந்து vj nithya, நான் இப்படி பேசுனேன், இங்க வந்து பூந்துக்கினேன், உனக்கு என்ன அவார்டா கொடுப்பாங்க? என்னடா இது, நீ நல்லா பேசுறேன்னா அங்க போய் பேசுற அவார்டு கொடுப்பாங்க கவர்மெண்ட்ல பேச. என்னை கூட நான் சும்மா இருக்கிறேன், வீட்டுல இருந்து வேலை செய்யறேன்னு ஏதாவது நைட்ல உட்கார வச்சுன்னு நான் அவார்டு கொடுக்குறேன் அவார்டு கொடுக்குறேன்ற.
இங்க பாருங்க பக்கெட் பக்கெட் இது ரொம்ப ஓவரா இருக்குது. நீங்க பண்ண தப்பு நான் சுட்டி காட்டுறேன் இந்த இடத்துல. நீங்க வந்து என்ன இது மாதிரி பண்ணாலும் பேசாதீங்க சார், ஓகே?
ஸோ சுட்டி காட்டுறியா?
ஆமா, இந்த ஆபாச வீடியோஸ் இருக்கு கொஞ்சம் வீடியோஸ்ன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த வீடியோ லிஸ்ட்ல உங்க வீடியோஸும் இருக்கும்.
ம் இருக்குமா இருக்காதா? அதை கரெக்டா.
அந்த அந்த டிராப்ல ஒரு பத்து வீடியோஸ் இருந்துச்சு. அவன் எனக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து பக்கெட்டோட வீடியோஸ் இருக்கு, ஃபர்ஸ்ட் நைட் வீடியோஸ் இருக்கு, கண்டென்ட், இந்த கண்டென்ட் நான் போடுறேன், பக்கெட் கிட்ட காசு வாங்கி கொடு அப்படின்ட்டு சொன்னான்.
ம் இல்ல நீங்க பாத்தீங்களா அந்த வீடியோஸ் நல்லா இருந்ததா?
அது கேமராமேன் நான் தாங்க.
அவர் தான்டா மெயின் வில்லன்.
கேமராமேனே நீ தான். அப்ப நீயே கேள்வி கேட்க வந்துட்டியா?
அது நான் அது பார்த்தது நான் தான். அங்கே பாருங்க, இத்தனை நாள் நீங்க வீடியோ போடாததுக்கு காரணம் என்ன?
இதுதானா கூத்து, செம கூத்தாக்குது ராஜா.
நீ உங்களையும் பிடிச்சி உள்ள போட்டுருவாங்கன்ட்டா?
அவங்களுக்கு பயந்து நீங்க வீடியோ போட பண்ணாத இருக்கீங்களா? ஜெயில குச்சி போட்டுருவாங்களா?
ம்
ஏன் அந்த வீடியோஸ் இந்த இன்னைக்கு வந்து நிறைய லெவல்ல போயிடுச்சு. நிறைய பேப்பர்ஸ் வந்து எடிட் பண்ணி போட்டாங்க.
ம்
எடிட் பண்ண பயங்கர வியூஸ் போயிருக்கு.
ம்
யாருமே ஏன் என் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கல.
ம்
அது வந்து ஒரு ஆபாசம் வீடியோவா யாரும் ஏத்துக்கல. இது ஒரு ஒரு கல்யாண கண்டென்ட்டு, தாலி கட்டுறாரு, அவர் ஃபர்ஸ்ட் நைட் பண்றாரு.
ம்
நாங்க வந்து துணி இல்லாத வீடியோ போடல, புரியுதா?
ம்
ரெண்டு பேரும் துணியெல்லாம் அவுத்து போட்டுட்டு அவங்க மொன்ன கட்டியாவும் நான் மொன்ன கட்டியாவும் பெறல. அந்த கண்டென்ட் துணி இல்லாத கண்டென்ட்டும் வச்சாங்க எனக்கு.
ஆ. ம்.
அதாவது துணி இல்லாத அடுத்தது பூ மேல பெறல மாரி கண்டென்ட் வச்சாங்க.
ஓ, rowdy baby surya இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு லைவ்ல உங்களை பத்தி பேசுறாங்க. ஐ bucket mama வந்துட்டாரு.
ஆமா,
ஏன் நீங்க உங்களோட கண்ணோக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ், பெரிய பெரிய தப்பான வீடியோஸ் போடுறவங்க அவங்க மேலதான் உங்க கண்ணோக்கம் போகுது. அது எப்படி
அவங்களுக்கு கொஞ்சம் சைஸ் பெருசாகுது, ஒருத்தருக்கு சைஸ் சின்னதாகுது. அதனால அவங்க அவங்களும் பார்த்து போறேன். ஒருத்தர் ஒருத்தருக்கு சைஸ் பெருசாகுது, அப்படி தாண்டி போனால் ஒருத்தருக்கு சைஸ் சின்னதாகுது, அவங்க இன்னொருத்தர் போனால் சைஸ் பெருசாகுது, அப்படி மாறி மாறி போறேன்.
இங்க? ம். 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 இப்போ வந்து நல்லவங்க யாரும் உங்க கண்ணுக்கு தெரியுது இல்ல இப்ப.
தெரியலங்க, என் கண்ணுங்க ஏன் தெரியலங்க எனக்கு.
ம்.
அவங்கள தான் பிடிச்சிக்குது, அவங்க தான் அவுத்து போட்டு ஆடுறாங்க, அவங்கள தான் பிடிக்குது.
ம். ம்.
மீதி எல்லாம் துணியை சுத்தின்னு ஆடுறாங்க, அது பிடிக்கல எனக்கு.
இல்ல இது உங்க அம்மாவும் பாப்பாங்க, உங்க வீட்டுல ஒய்ஃபும் பாப்பாங்கல்ல.
அவங்களுக்கு செல்போன்லாம் வாங்கி கொடுக்குறது இல்லைங்க. நீ வேற.
ம். rowdy baby surya அவங்க சிக்கா சிக்கா இருக்காங்க. நீங்க எப்படி திடீர்னு வந்து rowdy baby surya கிட்ட போயிட்டு சிக்காவுக்கு வந்து சகலையா நீங்க மாறுனீங்க?
சகல சகல நானாங்க சொன்னேன். அதாவது அவங்கள பார்த்தா ரவுடி சூர்யா பேபி வந்து, ஏன்னா இந்த நிலைமைக்கு ஒரு கண்டென்ட் ஒரு பேப்பர் எடிஷனா கூட ஸ்டார்டிங்ல வந்து அவங்க தான் எனக்கு முக்கிய காரணமா இருந்தாங்க.
ம்.
எதனால எனக்கு bucket mama வந்து என்ன ட்ரோல் பண்ணாங்கன்னா, சூர்யா வந்து யாரும் லைக் போடக்கூடாது, அவங்க அசிங்கமா ஆபாசமா நடிக்கும் போது இது மாரி கண்டென்ட் கொடுத்தாங்க.
ம்.
அப்ப நான் என்ன சொன்னேன்னா, என்னுடைய செல்போனு என்னுடைய சிம் நான் ரீசார்ஜ் பண்றேன், அதாவது நான் சூர்யாவுக்கு லைக் போடுவேன், சூர்யா துணி இல்லாத அவுத்து போட்டு பாக்குறது கூட எனக்கு உரிமை இருக்குது. paper id எல்லாம் நீங்க கேட்க கூடாது. அப்ப கண்டென்ட் எனக்கு வந்தது. அப்ப என்ன எப்படி எப்படி எழுதி போட்டாங்க, என் குடும்பத்தோடு அசிங்க அசிங்கமா எழுதி போட்டானுங்க. அதனால சூர்யா கிட்ட வந்து நான் எப்பவுமே லவ் ப்ரப்போஸ் பண்ணுவேன்.
சிக்காவுக்கு வந்து சகலையாவும் ஆயிட்டீங்க, சூர்யா மனசுல இடம் பிடிச்சிட்டீங்க, சரிங்களா? ஆனா அவங்கள பாக்குற கண்டென்ட் மிஸ் ஆயிடுச்சு.
ஆமா,
சரி, இலக்கியாக்கு எதுக்கு நீங்க சிம்மி வாங்கி அனுப்பினீங்க, வாங்கி கொடுத்தீங்க?
அது காசு நீங்க கொடுத்தீங்க.
நான் கொடுக்கலங்க.
ஆ
ஏன் ஒரு ஒரு டாப் சுடிதார் வாங்கி கொடுங்க கொடுங்க.
ஏங்க என் வீட்டு ஐநூறு ரூபாய் நான் சிம்மி வாங்கி கொடுப்பேன், ஜெட்டி வாங்கி கொடுப்பேன், உங்களுக்கு என்னங்க வந்தது? அவங்களுக்கு வந்து சிம்மி போட்டா நல்லா இருக்கும், ஜெட்டி போட்டா நல்லா இருக்கும், அதனால அது வாங்கி கொடுத்து அமிச்சேன்.
நீங்க பாக்குறதெல்லாம் வணக்கம் உங்க சீலா, அதுக்கப்புறம் dhivya kallachi, அதுக்கப்புறம் rowdy baby surya, அதுக்கப்புறம் வந்து இலக்கியாக்கு பிரா எடுத்து கொடுத்தது யார் அது?
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இன்னொருத்தருங்கிறாங்க வராங்க வீட்டுக்கு, சாதனாக்கா, அவங்களும் வராங்க, அவங்களும் ஜெட்டி வாங்கி தருவேன்,
சாதம். ஆ,
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற.
பாடி வாங்கி தருவேன், ஜாக்கெட் வாங்கி தருவேன், புடவை வாங்கி தருவேன். என் வீட்டு காசு நான் வாங்கி தருவேன், உங்களுக்கு எங்க வலிக்குது?
அதிக வியூவர்ஸ்ல இருக்கிறவங்களும் அதிக செலிபிரிட்டியா இருக்கிறவங்களும் அதிக ஆபாசமா நடிக்கிறவங்கள மட்டும்தான் நீங்க போய் சூஸ் பண்ணி போறீங்க. இப்படி இத்தனை பேர் பண்ண நீங்க அவங்க மூலியமா நீங்க ஃபேமஸ் ஆக தானே பாக்குறீங்க.
இந்த முயற்சியை மட்டும் நான் மட்டும் தான் பண்றேன்னு நினைக்கிறீங்களா? அவங்களுக்கு எத்தனை ஆயிரம் லைக் விழுது, எத்தனை ஆயிரம் பேர் கமெண்ட் பண்றான், அவனும் தான் கமெண்ட் பண்றான், அவனும் போய் ட்ரை பண்றான். அவங்களுக்கு மாட்டல, எனக்கு மாட்டுது, அது நான் என்ன பண்ண முடியும்?
அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு ஒரு கமெண்ட் போட்டு போயிடுறாங்க சார்.
ம்
நீங்க அதே காஜிலேயே சுத்தி இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு ரிப்ளை வருது. இதுதான் உண்மை.
அந்த ரிப்ளை ஏன் கொடுக்குறாங்க? எல்லாரும் மாரி அவங்க நான் என்னையும் வேணான்னு சொல்லிட்டு இவங்க தூக்கி போட்டு போக வேண்டியதானே.
trichy sadhana கிட்டயும் அக்கா கிட்டயும் அப்புறம் ரவுடி பேபி சூர்யா கிட்டயும் நீங்க போனோம்.
trichy sadhana வந்து உங்களுக்கு அக்கா, எனக்கு அக்கா இல்லை.
ம்.
அவங்க வராங்க, trichy sadhana வராங்க, அவங்கள கூட வீடியோஸ் பண்ண போறேன்.
ம்.
எனக்கு வந்து
ஆனா இதே மாதிரி கட்டி பூச்சி வீடியோஸ் பண்ணுவேன், தொப்புல முத்தம் கொடுப்பேன், இப்படிதான் உனக்கு தெரியும்ல.
அவங்க கூட சொன்னா கொடுக்க வேண்டியது பின்ன வாரான்னு சொன்னா அவங்க என்ன நினைப்பாங்க? என்ன இவன் சரி நாள் போகுது, இவன் இவனை வந்து போய் தொப்பல முத்தம் கொடுக்க சொன்னான்னு வாங்க, அது எனக்கு தேவையா? கேட்டவொடனே குத்துற வேண்டியது தான்.
எதுக்கு நீ எல்லாருமே கட்டி பிடிச்சி வீடியோ போட்டுருப்ப? உன்னை நான் கொஸ்டின் கேட்டா நீ வந்து டீச்சர் ஐயோ நல்ல சேனல்ல vj nithya உட்கார வச்சுட்டாங்க, சரி இவ்வளவு தூரம் உட்கார வச்சுட்டாங்க சொல்லி யாரும் இல்லை உனக்கு சனிய.
அவங்களுக்கு முத்தம் குத்தா இவங்களுக்கு எங்க வயிறு எரியுது? என்னடா இது நல்லா இருக்குதா?
ஆமா வயிறு எரியுது, எனக்கு தண்ணி ஊத்தி அழைச்சிட்டு போவா.
இல்ல இல்ல உங்களுக்கு அது மாதிரி கொடுக்கணுமா?
நாய உங்ககிட்ட முட்டை வாங்கிட்டு நடுத்தருவு பீச்சு எடுக்கணும்டா திருட்டு.
பிச்சைக்காரன் முத்தம் நல்லா இருக்குமா? பிச்சைக்காரன் எவனோ பல்லு வளர்க்க மாட்டான், அவங்க கிட்ட போய் முத்தம் வாங்கிக்கிறேன்றியா? என்னம்மா ஜிபே நீ? ஆச்சா விஜய்.
அதுதான் சொல்றேன், இவ்வளவு கேவலமான உங்ககிட்டயே அவங்க கிட்ட போறதுக்கே நல்லா கொஞ்சம் ஒரு சாதி பண்றாங்க. அவங்க கூட தொப்புனு உள்ள போய் முத்தம் கொடுப்பேன்,
முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற உன் மனைவி கங்கா வெப்பா.
తలుపు తీరా, తలుపు తీ. ఒరే కుక్క, నీకు ఎంత ధైర్యం ఉంటే మళ్ళీ ఇక్కడికి వస్తావు?
வேற எல்லாம் முத்தம் கொடுப்பண்ற. அவங்களுக்கு எனக்கு கொடுக்கறதுக்கு தோணுது. சனியை பூச்ச நாய உன் கூட உனக்கு எனக்கு அருவருப்பா இருக்கிற நாய இங்க உட்காந்து இங்க எடுக்கிறதுக்கு எனக்கு அருவு பல்லாப்பன்னு வச்சு வாங்கி தள்ளுறேன் பொறமுக்கு நாய.
இல்ல இல்ல வைத்தியத்துல உனக்கு இருக்குதா இருக்குதான்னு கேள்விப்பட இன்னைக்கு தான் கன்ஃபார்ம் பண்ணேன்.
சரியா?
அவங்களுக்கு முத்தம் குத்துது அவங்களுக்கு எரியுதா இல்லையா உனக்கு எரியுது?
ஆ
எனக்கும் கோவம் வரும். நானும் அசிங்கமா பேச முடியும்.
ஆ
நான் முத்தம் குத்த உனக்கு நான் எரியுதா இல்ல குத்துதா இல்ல குழாயுதா நோண்டுதா நோண்டு நோண்டுதா பழுதா ஊந்தா?
ஆமா எனக்கு ஆ ஆமா
லூசுரா லூஸ் இல்லனே மென்டலு.
நான் அவனுக்கு முத்தம் முத்தா உனக்கு என்ன வந்ததா? பாலஸ் இல்ல ஆ வீடியோஸ் நல்லா இருந்தா பாக்கணும், நல்லா பாலஸ் கட் பண்ணிட்டு போய்கின்னு இருக்கணும்.
ம்
உனக்கு எனக்கு உனக்கு தான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அவனுக்கு மட்டும் ஜெட்டி வாங்கி தரான், பாடி வாங்கி தரான், நம்மள சும்மா விட்டுறானே.
ஆ ஆ இவ்வளவுதான் மரியாதை, ஒழுங்கு மரியாதை இருந்து இப்ப நீ எனக்கு எதுவுமே தேவை கிடையாது. இது சேனல் வச்சு கீழே வச்சு எனக்கு எதுவுமே தெரிய கிடையாது. எனக்கு கேட்ட கேள்வி எல்லாத்துக்கும் நீ மன்னிப்பு கேட்கணும்.
இல்ல மேடம், இல்ல மேடம் உட்காருங்க மேடம், மேடம் உட்காருங்க மேடம், டென்ஷன் ஆகாத.
நீ இதுல வச்சுக்கோ, தப்பு தப்பு வச்சு வாங்கி தள்ளுற பாத்துக்க. இவ்வளவுதான் உனக்கு மரியாதை ஞாபகம் வச்சுக்க.
இல்ல மேடம், paper id மேடம் உட்காருங்க மேடம்.
நாய நாய பிச்சைக்கார நாய.
நாயே பிச்சைக்கார நாயா?
ம் ஒரு நல்ல கருத்தை சொல்லுவேன்னு கூட்டின்னு வந்தா இவன் ஒரு ஆளு, இவனையும் இங்க கூட்டின்னு வந்து உட்கார வச்சுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேக்குறீங்க.
ம்
உனக்கு எவ்வளவு தைரியம் வந்திருக்கான்?
இல்ல மேடம், இல்ல மேடம், மேடம் மேடம் அதே மாதிரி கேட்கல மேடம்.
ஆ ஆ ஆ ஆ
உங்களை வந்து விஜய் நித்யானா எல்லாருக்கும் மரியாதை உண்டு மேடம், கரெக்டா? ஆனா உங்களுக்கு வைத்தியத்துல இருக்குன்றது இன்னைக்கு தான் கண்டுபிடிச்சேன்.
ஆ
இந்த நாயிலேருந்து பெரிய சைஸ் பாடியா ஜெட்டி எல்லாம் வாங்கி வந்து உங்களுக்கு கொடுக்குறேன்.
டேய் நாய, மானங்கட்ட நாய, நீ வாயில வந்து குத்துல போடணுன்ற அவசியம் எனக்கு வேணாடா.
இல்ல
அப்படியே பொறுமையா உடம்பு நடத்துற நின்னு இருக்கணும் நாய.
இல்ல மேடம், உங்க சைஸ்க்கு வந்து இந்தியாவில கிடைக்காது madam, Australia, America.
ஆ.
Madam அழாதீங்க madam, madam madam அழாதீங்க மேடம். இல்ல இல்ல மேடம், இல்ல சைஸ் இங்க கிடைக்கல மேடம். தேடி
பாத்தியாடா, ஏதோ செப்பல் எங்கடா போச்சு வெளியே கட்டி வச்சுக்கிறாங்க.
செப்பல் அங்க அங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருக்குது மேடம். வேணா விட்டுருங்க, வாங்கி தரேன். நாளைக்கு செருப்பு வாங்கி தரேன் சொல்லுங்க.
நீ இன்னும் ஒண்ணு போற என்ன பண்ற?
சரி அந்த முத்த முத்த காட்சி நீ ஏன் பார்த்துன்னு இருந்த? ஆஹ் அழுக்காக்குது அழுக்கு இல்லையா அது நான் ஃபீல் பண்ணோம். எனக்கு அந்த திவ்யா கடைசியா அது முத்தம் முத்தம் கொடுக்குறான், எனக்கு அழுக்கு ஒத்துக்கிட்டே அது போ நான் ஒத்து போறேன், உனக்கு நான் எரியுது அங்க. நீ ஏன் இன்னும் வந்து கேள்வி கேட்டு நீ அழுவியா?
நீ இருக்கிறதுல கேவலமான ஒரு பக்கெட் தான் பாத்ரூம்ல வைப்பாங்க. அப்படி ஒரு கேவலமான பக்கெட் தான் நீ.
ஓ கேமரா ஆஃப் பண்ணியா? விதமா லூஸ் மாரி பேசிக்கிட்டு என்ன பாத்ரூம்ல பத்து ரூபாய் பக்கெட் என்ன உன் பேரு போட்டு வச்சுன்னு இருப்பேன் நீ?
ஆ ஆ ஊ பேர ஊ பேர ஏய் ஊ பேர போட்டு வச்சுக்கிறாங்கடா, ஊ பேர போட்டு வச்சுக்கிறாங்கடா எருமை மாடு.
கேமரா ஆஃப் பண்ணியா நீ? ஓ நீ என்ன பொம்பளையாமா நீ? ஏமா வாயம்மா உனக்கு என்ன வாய்? எல்லாருக்கும் மூஞ்சில் தான் வாய்க்கு, உடம்பெல்லாம் இருக்குது உனக்கு வாயா.
ஆ ஆ உடம்பெல்லாம் வாய் இருக்குது, வந்து ஒரு ஒரு வாயை கொடுத்து வச்சுட்டு போ.
அவ்வளோ அகலத்துல இருந்து பேசிக்கிறேன் நீ. என்ன கேள்வி கேட்டா? பக்கெட்டுன்னா நல்ல பக்கெட் தான் போடுவாங்க.
ஆ ஆ
பாத்ரூம்ல வந்து நான் அவங்க வீடு வீடா போய் பார்த்துட்டு வந்தேன், எனக்கு பக்கெட் கொடுத்தா?
ஆமா, பாத்ரூம்ல வந்து சாணம் பண்ற பக்கெட்டு, பெருக்கி வாரி கொட்டுற பக்கெட்டு தான் பாத்ரூம்ல வைப்பாங்க.
ஆ ஆ
அந்த கேவலமான பக்கெட் தான் நீ.
சரி, பொம்பளை கூட தானே ஆடுவீங்க நீங்க.
ஆ
நான் வாங்க உங்களுக்கு தரமா ஆடுவோம். நம்ம ரெண்டு ஆம்பளை கூட ஆடுங்க.
குறுக்க இந்த கௌசிக் வந்தா
அவங்க வந்து கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக வந்து முத்தம் கொடுன்னு சொல்ல, அவங்க டேட் வாங்கியிருக்காங்க. ஒரு மாதம் கழிச்சு அது மாதிரிலாம் வந்து தான் கேட்டு தொப்பெல்லாம் தூக்கி காமிச்சாங்க. முதல்ல கையை பிடிச்சேன், அப்புறம் இப்படி பிடிச்சேன், அப்புறம் இங்கே பிடிச்சேன், அப்புறம் தான் முத்தம் கொடுத்தேன். நீ ஸ்ட்ரைட்டாக என்னமா பா நைட்டை தூக்கி காட்டுற மாதிரி வந்து முத்தம் கொடுன்ற.
வாங்க ஒரு சீன் பண்ணுவோம். அதானே பொம்பளை கூட மட்டும் பண்றீங்க, வாங்க ஆம்பளை கூட பண்ணுங்க, நான் வரேன்றல.
ஆ ஆ ஆ
எப்படிலாம் முத்தம் கொடுத்தீங்களோ, எப்படிலாம் தொட இருந்துச்சு அளந்தீங்களோ அளந்து காமிங்க வாங்க.
ஆ ஆமா, அதை இப்ப நீ லைவா போய் பண்ணி காட்டுற. நீ தொப்புல முத்தம் கொடுக்கணும், தொடைய புடிச்சு காட்டணும், இதெல்லாம் இப்ப நீ பண்ற, அதை நாங்க பாக்கணும்.
ம் ம் அப்போ அவுத்து போட்டு நில்லுப்பா. ஏன்பா உனக்கு ஒரு சந்தேகம் பண்ணிட்டா போச்சியா?
ஏன்னா நான் இவரை பார்த்தா ரொம்ப கொடூரமான ஆளா தான் இருக்காரு.
ம்
ஆம்பளையவே அவுத்து காமியா கொடுக்குறேன்றாரு.
ம்
பொம்பளைக்கெல்லாம் கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்துருப்பாரு.
ம்
அப்ப நான் பேசாம ஓடிடுறேன், எனக்கு தேவையில்லை.
ஒரு Interview எடுக்கிறேன், அதை தாங்க முடியாத ஒரு தம்பி வந்து நான் சொல்லுது இந்த மாதிரி வந்து எனக்கு முத்தம் கொடு, என் கூட இது மாதிரி ஆடுன்னு சொல்லி சொல்லுது.
ம் ஆ ஆ
அதையே வந்து இப்போ நான் வா படு, வந்து படு, வந்து படு, தொப்புல காட்டு அப்படின்றானே.
ஆ ஆ ஆ ஆ
இவ்வளவு ஒரு கேவலமான ஜென்மத்தை மக்கள் யாரும் பார்த்திருப்பீங்களா?
அம்மா ஒரு vj nithya மாதிரி ஒழுங்கா பேசுவா நீ.
ம்
வந்து இஷ்டத்துக்கு அவனா சொல்லி குத்தான்னு சொல்ற மாதிரி ஆபாசமா பேசி எடுக்கிற.
டீசெண்டா பேச தெரியும் சரியா?
ம்
முதல்ல ஃபர்ஸ்ட் paper id நான், அப்புறம் தான் விஜேல வந்து இருந்திருக்கேன் சரிங்களா?
ம்
நீங்க வந்து பண்ற வீடியோஸ் இருக்குது பாத்தீங்களா, அவ்வளோ ஒரு காம கொடூரம், சகிக்க முடியாத ஒரு நாத்தம் பிடிச்ச வீடியோஸ் நீங்க பண்றீங்க.
வீடியோ நாத்துச்சு நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதே கிடையாது. வீடியோ எடுத்து எங்கன்னா நாத்தடிக்குமா? ஓனர் யாருப்பா கொஞ்சம் கொடுப்பா. வீடியோ எங்கன்னா நாத்தடிக்குமா? பிரியாணி காலையில் எடுத்து பார்த்தா நாத்தடிக்கும், துணி நாத்தடிக்கும், வீடியோ எங்கன்னா நாத்தடிக்குமா? எல்லாம் ஆ
நீ பண்ற வீடியோஸ் நாத்தம் அடிக்கும், போய் போன்ல வச்சு பார்த்தா நாத்தம் அடிக்கும்.
மோந்தா பாத்தீங்க?
ஆமா ஆமா,
ஆ நீங்க வீடியோ மோந்து பாத்தீங்க, நான் திவ்யா கடைசி மோந்து பார்த்தேன். இதுல என்ன தப்புக்குது?
இவ்வளவு ஒரு கேவலமான ஜென்மமா நீங்க பேப்பர் அடிப்பா.
இப்ப கொஞ்சம் காஜில இருந்தா என்ன பண்றது உங்கள்கிட்ட சொல்ல முடியுமா? நான் அந்த டைம்ல கொஞ்சம் காஜா இருந்தேன்
இப்படி ஒரு கேவலமான பதில் சொல்லிட்டு அதுக்கு ஒரு சிரிக்கிறீங்க, வெக்கமே இல்லைல்ல உங்களுக்குலாம்.
இல்லையே. அதான் வீடியோவை போட்டு அப்புறம் நான் வைக்கான்.
இந்த ஜென்மத்துக்கு மக்களே, இந்த ஜென்மம் இது மாதிரி ஒரு ஜென்மத்துக்கிட்ட எல்லாம் பேசவும் முடியாது, இதுவும் பண்ண முடியாது சரிங்களா?
ஆ ஆ ஆ
இந்த தயவு செஞ்சு நான் என்ன சொல்றேன், உங்களை இங்க கூப்பிட்டதே தப்பு.
ம் ஆ
நீ இன்னும் எக்கனா கெட்டி எங்கடா தொப்புல போய் முத்தம் கொடுப்பியோ, தொடைய அளவெடுத்து பாப்பியோ எனக்கு தெரியவே தெரியாது.
ஆ
எக்கனா விடுங்க சாமி, நான் போறேன். நான் முதல்ல இந்த நாயெல்லாம் Interview எடுக்க கூப்பிட்டீங்க பாரு, செருப்பால் அடிக்கணும் நாய்ங்களா போங்கடா.
வா மெதுவா போம்மா, பில்டிங் ஆடுது.
நண்பர்களே, விஜேவே பிடிங்கன்னு ஓடிட்டாங்க. vj nithya பார்த்த போ கேள்வி கேட்டாங்க, முடியல. நான் ஒரு சேனல் என்னப்பா bestinq அந்த சேனலில் வந்து பார்த்தேன். அடுத்த வாட்டி கூப்பிடுவாங்களா இல்லை ரோட்டோட இது வெளியில் என்ன திட்டுவாங்களா தெரியல. bestinq அந்த சேனலில் யூடியூப்ல போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. போகும்போது அந்த பெல்லை அமுக்கி விட்டு போயிடுங்க. Okay, thank you, bye.